ஹாய், இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க கண்டென்ட் சூப்பரானதுங்க. வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்புன்ற ஒரு டைட்டில் கண்டென்ட் தாங்க கொண்டு வந்திருக்கேன். சரி, அன்புன்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு வேர்டுங்க. ஆனால் அந்த அன்பு நிறைய பேருக்கு புரியாத இடத்துல என்ன செய்கிறோம், நம்ம திருப்பி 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 அந்த அன்பை காமிக்கிறோம். தயவு செய்து ஒருத்தவங்களுக்கு நம்மளுடைய வேல்யூபிள் புரிய வரலன்னா அமைதியாக இருக்கணும், இல்லை விலகி இருக்கணும். இது ரெண்டு தாங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய அன்பை புரிஞ்சு அவங்களாகவே தன்னாலே தேடி உங்களை வந்து கேர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க நான் விரிவாக சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய எடுத்துக்கோங்க. ஒரு குழந்தை ஒரு அப்பா கிட்ட ஒரு பொருள் கேட்குதுன்னா அந்த அப்பா என்ன செய்வாங்க? மகளாக இருந்தால் மகனாக இருந்தாலும் தன் குழந்தை தங்கிட்ட கேட்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்பா என்ன செய்வாங்க, அந்த பொருளை வாங்கி கொடுப்பாங்க. அதே ஒரு அம்மாவாக இருந்தால் என்ன செய்வாங்க, இந்த வேல்யூபிள் இந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு உடனே வாங்கி தர மாட்டாங்க. அதுக்கான என்னென்ன இருக்கோ நம்ம எல்லாமே சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு புரிஞ்ச அப்புறம் தான் நம்ம என்ன செய்வோம், வாங்கி தருவோம். ஸோ இப்படி ரெண்டு பேருக்குள்ள டிஃப்ரென்ஸ் இதுதான். ஒரு அம்மா கேட்டால் வாங்கி தருவாங்க, பட் லேட்டாக. ஒரு அப்பா கேட்டால் உடனே வாங்கி தந்துடுவாங்க. அது போல தாங்க ஒரு குழந்தைக்கு உடனே ஒரு பொருளை வாங்கி தர்றதுனால அதனுடைய வேல்யூபிள் என்ன செய்யாது, அந்த குழந்தைக்கு புரிய வராது. எது கேட்டாலும் நம்மளுக்கு உடனே கிடைச்சிரும். இப்படியே லைஃப்பில் வளர்ந்து வந்து வளர்ந்து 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 வந்து ஒரு மேரேஜுன்ற ஒரு ஸ்டேஜில் கனெக்டிங் ஆகும் பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதாவது பெண்கள் இப்போ நம்மளை ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேட்டதெல்லாம் நம்ம வீட்டில் கிடைச்சிது. பட் இப்போ நம்ம ஃபேமிலி ஆகி நம்ம ஃபேமிலிக்குள்ளே கனெக்டிங் ஆன அப்புறம் நம்ம மேரேஜ் ஒரு இதுக்குள்ளே வந்த உடனே நம்ம கேட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% யாருக்குமே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து எதிர்பார்க்கிறது பெண்கள் முதலாவது என்ன எதிர்பார்ப்போம்னா அன்பு தாங்க எதிர்பார்ப்போம். அந்த அன்பு எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனால் 100க்கு 100 எல்லாருக்கும் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த அன்பு வந்து சில பேருக்கு குட் லக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அதாவது சில பேருக்கு அது கிடைச்சிரும், எல்லாருக்கும் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு மாறுதல்கள் ஒவ்வொரு மனுஷர்களை படைச்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ஃபிங்கர்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நம்மளுக்கு இருக்குது, நம்மளுடைய கை விரல்கள். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் மட்டும் எப்படி எல்லாருமே ஒரே மாதிரியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறது நம்மளுடைய தவறான கண்ணோட்டம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு எண்ணங்களோடு இருக்கிறனால எல்லாருடைய எண்ணங்களையும் எல்லாருடைய பாசங்களையும் எல்லாருடைய அன்பையும் புரிஞ்சுக்கிறது ஒவ்வொரு மனுஷனாலையும் கண்டிப்பாக அது சாத்தியமே கிடையாது. அதனால் நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்ம விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறது, அதாவது அது தவறுன்னு சொல்லலை. அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு கவலையோ கஷ்டமோ கண்ணீரோ கண்டிப்பாக இருக்காது. நம்ம எதிர்பார்க்கறனால தான் எல்லா பிரச்சனைகளும் நம்மளுக்குள்ள மூளைக்குள்ளே எடுத்துக்கிட்டு அதை வெவ்வேறு விதமாக நம்ம சிந்திச்சு சிந்திச்சு நம்மளையே நம்ம கஷ்டப்படுத்தி நம்ம உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நம்ம நல்லா அழகாக படைச்சிருக்கிற இந்த கடவுள் இந்த உடலை நம்ம காயப்படுத்திக்கிறோம். அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக யார்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அது எந்த உறவாக வேணாலும் இருக்கலாம். நான் சொல்கிறது பொதுவான கருத்து. அது குழந்தைக்குள்ளே இருக்கலாம், அப்பா அம்மாக்குள்ளே இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கலாம், கூட பிறந்த சகோதரன் சகோதரிக்குள்ளே இருக்கலாம், இல்லை வேற ரிலேஷன்ஷிப் யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ எதிர்பார்ப்புகள் இல்லாத இடத்துல என்ன இருக்காது, ஏமாற்றம் இருக்காது. ஸோ எதிர்பார்ப்பு நம்மளுக்குள்ள குறைஞ்சிடுச்சுன்னா நம்ம ஏமாற்றம் அடைய தேவையே இல்லை. இப்போ நான் அன்பை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேங்க. ஸோ அந்த அன்பு இப்போ அந்த கணவன்கிட்ட கிடைக்கும் அப்படின்ற அந்த மனைவி எதிர்பார்ப்போட தன்னுடைய லைஃப் ஜேர்னியில் வந்து அதாவது அந்த பயணத்தில் தொடருவாங்க. ஆனால் அந்த கணவன் ஒரு சில காலங்கள் ஒரு சில மாதங்கள் என்ன செய்வாங்க, அன்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த அன்பு நம்ம காமிக்கிறது கூட அந்த கணவனுக்கு ஃப்ரீடம் இருக்காது. ஏன்னா அவங்க தாயின்ற ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தாய் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ கல்யாணம் ஆன உடனே நம்ம மகன் ஃபுல்லாக டோட்டலாக சேஞ்ச் ஆயிட்டான், நம்மளை விட்டுட்டு நான் மனைவியை நேசிக்கிறான் அப்படின்ற அந்த ஃபீலிங்ஸ் வரும். ஸோ அது அவங்களுடைய சைக்காலஜி. ஏன்னா ஒரு ஆணை பெற்று ஒரு 30 வருஷம் வளர்த்து தன் இன்னொருத்திக்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது என்ன நினைப்பாங்க, அந்த மனைவியை விட நம்மக்கிட்டேயே எப்போவுமே அன்பா பாசமாக இருக்கணும். ஏன்னா இப்போதான் சொன்னேன், பெண்களுடைய சைக்காலஜி வந்து அன்பை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதே போல் தானே அவங்களும் ஒரு பெண் தானே, அப்போ அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது தவறு கிடையாதுல்ல. கண்டிப்பாக அது தவறே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த டைமில் அந்த மாமியாருக்கு, அதாவது மகனுடைய அம்மாக்கு, அந்த தாய்க்கு தன்னுடைய மகனுடைய முழு அன்பும் கிடைக்காம போகும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள ஃபீலிங்ஸ், அந்த எதிர்பார்ப்பு, அதே நம்ம எதிர்பார்க்கிற அன்பு அந்த தாய்க்கும் ஏற்படும். ஏன்னா 30 வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வளர்த்து இன்னொருத்தவங்க கிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அதில் எத்தனை பேர் உண்மையாக தன்னுடைய மகனை வளர்த்து இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்கும் பொழுது இனி உனக்கு சொந்தம்னு நினச்சி கொடுக்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அப்படி ஒவ்வொரு தாயும் நினச்சிட்டேன்னா இந்த உலகத்தில் யாருக்குமே யாருமே கஷ்டமாக தெரிய மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உருவாகிற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே இந்த ஃபீலிங் தாங்க. என் புருஷன் என் பேச்சை கேட்க மாட்றாங்க, அவங்க அம்மா பேச்சை தான் கேட்குறாங்க அப்படின்ற அந்த கருத்து நம்மளுக்குள்ளே ஓட ஆரம்பிக்கும். அதாவது மனைவியானவளுக்கு என்ன செய்யும், அந்த சிந்தனை வரும். ஸோ நம்மளை போல தான் அவங்களும் ஒரு பெண்மணி. ஸோ அவங்க ஆங்கிள்லேயும் இருந்து யோசிச்சா அது தவறு கிடையாது. பட் இருந்தாலும் அந்த சூழ்நிலை நம்மளை ஏற்றுக்க வைக்க அந்த மனநிலைமை என்ன செய்யாது, ஒத்துக்காது. நம்ம கணவர் நம்மக்கிட்ட நம்ம சொல்ல கேட்கணும், அவங்க அம்மா பேச்சு, அவங்க அம்மாவோடைய இதுக்கு கீழே இது பண்ணிட்டு நம்மளை திட்டுறாங்க, நம்மளுடைய ரெஸ்பெக்ட் பண்ண மாட்றாங்க, நம்மளுடைய அதாவது சொல்கிற வார்த்தைக்கு செவி சாய்க்க மாட்றாங்க அப்படின்ற அந்த சிந்தனை நம்மளுக்குள்ளே வரும். ஸோ ப்ராப்ளம் முதல் ஸ்டார்ட்டே இங்கேருந்து தான் உருவாகும். அதனால் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் நான் சொல்லக்கூடிய கருத்து, உங்களுடைய மகனை இன்னொரு ஒரு பெண்ணுக்கு கட்டி கொடுக்குறீங்க, திருமணம் செஞ்சு கொடுக்குறீங்கன்னா அந்த மகனை நீங்கள் என்ன செய்கிறீங்க, இன்னொருத்தவங்களுக்கு வாழ்க்கையில் இணைய வச்சிடுறீங்க. ஸோ அவங்களுடைய லைஃப்பை நீங்கள் பார்க்கணுமே தவிர நம்ம மகன் எங்கேயும் போக மாட்டாங்க, எங்கேயுமே இது ஆக மாட்டாங்க. ஸோ நீங்கள் அப்படி ஃப்ரீடமாக கொடுக்கும் பொழுது அந்த மனைவியே என்ன செய்வாங்க, உங்கள் மருமகளே உங்களை ஒரு தாயாக தாங்க நினைப்பாங்க, தாயாக தான் பார்ப்பாங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறனால அந்த ஸ்ட்ரெஸ்ஸு உங்கள் மேலே ரிப்பீட்டடாக மாறும். ஸோ தயவுசெய்து ஒரு மகனை திருமணம் செஞ்சு கொடுக்குற ஒரு எந்த தாயாராக இருக்கட்டும், புரிஞ்சு அந்த லைஃப்பை ஃப்ரீயாக விட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பும் ஹாப்பியாக இருக்கும், அந்த மகளுடைய லைஃப்பும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த டிப் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு அதை ஏற்றுக்க முடியாது, பட் இருந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தாங்க இந்த காலத்தில் இருக்குது. அதனால் அந்த மனைவி வந்து தன் கணவர்கிட்ட ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் சொல்லி சொல்லி கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நம்ம அப்பா கிட்ட சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது நம்ம அப்பா கிட்ட கேட்ட உடனே கிடைச்ச ஒரு பொருள் நம்ம கணவன் கிட்ட 10 முறை கேட்டாலும் கிடைக்க மாட்டுது. ஏன்னா அவங்க அம்மா பர்மிஷனோட தான் அந்த கணவன் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலையில அந்த மகன் இருப்பான். ஸோ மகன் ரெண்டு சைடும் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. இந்த அம்மாவும் ஒரு கண்ணு, மனைவியும் ஒரு கண்ணு, ஆனால் ரெண்டு பேருக்கும் நான் நடுவில் மாட்டிக்கிட்டேனே, அங்கே தான் அவருக்கு ப்ரெஷர் உண்டாகும். ஸோ நம்ம தான் என்ன செய்யணும்னா புரிஞ்சுக்கணும். அவருடைய அன்புக்கு ஏங்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, அந்த எதிர்பார்ப்பை நம்ம அதிகமாக அவர் மீது செலுத்துறனால அவர் மன அழுத்தத்துக்குள்ளே உண்டாகி அந்த வாழ்க்கையே சிதறி போய் நம்ம மேலே திரும்பி நம்ம பாவத்துக்கு உட்படுவோம். நம்ம தான் தப்பான கண்ணோட்டத்தில் அவங்களுக்கு தெரியும். அதனால் மனைவி யாராக இருந்தாலும் ஃப்ரீயாக விட்டுருங்க. அந்த கணவன், நான் ஒன்று என்ன சொன்னேன் ஃபஸ்ட்டுலேயே, ஒன்று எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது, இன்னொன்று டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். கணவர்கிட்ட இது இருக்க முடியாது தான், ஆனால் இருந்தாலும் நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறத விட அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோன்னா நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஸோ எதிர்பார்த்து யாரிடையுமே நம்ம அன்பை வாங்கக்கூடாதுங்க. அந்த அன்பு தன்னால் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த அன்பு தாங்க உண்மையாக இருக்கும், உயிராக இருக்கும், என்றைக்குமே மாறாததாக இருக்கும். ஸோ அந்த அன்பை நம்ம கேட்டு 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 ஒவ்வொரு நேரமும் வாங்குறது அது ஒரு நிமிஷம் கூட நிலைச்சி இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நெவர். அதனால் யார்கிட்ட எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இப்போ நான் எடுத்தது ஒரு கணவன் மனைவியை மட்டும் நான் சொல்லியிருக்கேன், நிறைய சொல்லிட்டு போகலாம், பட் டைம் இல்லை. அதனால் ஒரு உறவு முறைக்குள்ளே ஒரு அன்பை கேட்டு வாங்காதீங்க, எதிர்பார்க்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் மீது அவங்க உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா அந்த அன்பு உங்களை எத்தனை காலம் ஆனாலும் இடைவெளி இருந்ததுன்னா அந்த அன்பு புரிதல் அவங்களுக்குள்ள உண்டாக்கி தேடி வரும். ஸோ இதை மட்டும் நீங்கள் நம்புங்க. அதுபோல் ஒன்று தேடி தேடி நம்ம போகிறனால நம்மளுக்கு நம்ம வேல்யூ இல்லாமல், அதாவது நம்மளுடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ ஒன்றை தேடியும் போகாதீங்க, அதே போல் பக்கத்தில் இருக்கிறனால எந்த அன்பும் புரியாது. உங்கள் கணவரே நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொன்ன மாதிரி உங்கள் மீது அன்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த அன்புக்கு இடைவெளி தேவைப்படுதுன்னு தான் அர்த்தமே தவிர அவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்றது இல்லை. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறனால நம்ம மனைவி நம்மளை புரிஞ்சுப்பா அப்படின்ற அவங்க மனசுக்குள்ளே ஓடும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கலை போல அப்படின்னு நினைப்போம். ஸோ ரெண்டு பேரும் தவறான கருத்தில் இருக்கிறனால இந்த இடத்துல விரிசல் உண்டாக கண்டிப்பாக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ விரிசலை பெருசாக்குறத விட அதை எப்படி ஃபுல் ஸ்டாப் வைக்கிறன்றது ஒரு பெண்ணாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் யோசிச்சிட்டோன்னா இந்த வாழ்க்கையே ஒரு பூத்த பூங்கொத்து போல சிரிச்சிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்கும். ஸோ தயவு செய்து நம்ம தவறான கண்ணோட்டத்தை எதை பார்த்தாலுமே நம்ம கண்ணுக்கு தப்பாக மட்டும்தான் தெரியும். அதை நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. இது வந்து இதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கு அகைன்ஸ்ட் நம்ம என்ன பண்ணால் நம்ம லைஃப் பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கணும். ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம போயிடலாம், வேண்டாம், இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இவங்க இப்படித்தான், இவங்களோட வாழ்கிறது வேஸ்ட்டு இப்படின்ற நெகட்டிவ் எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே விதைச்சிட்டோன்னா அந்த லைஃப் எத்தனை காலம் ஆனாலும் நம்மளுக்குள்ள பிடிக்காம மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ தயவு செய்து ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன்றது பெண்கள் நீங்கள் யோசிங்க. ஏன்னா பெண்களுக்கு யோசிக்கும் திறன் அதிகம் சொல்லியிருக்கேன். ஸோ ஆண்களுக்கு அதை சிந்திக்க கூட நேரம் இருக்காது, அவங்களுடைய டென்ஷன் வேற வேற லைனில் போயிட்டுருக்கும். ஸோ அதை நீங்கள் அவங்கக்கிட்ட செலுத்துனீங்கன்னா இன்னும் ப்ரெஷர் அதிகமாகி அவங்களுக்கு தான் பாதிப்பு. ஸோ அதனால் ஃப்ரீயாக விடுங்க. உங்கள் அன்பு அவங்களுக்கு புரிய வைக்கணும்னா தயவு செய்து ஒரு 10 நாள் அவங்களோட நீங்கள் கான்டாக்டே இல்லாமல் ஒரு ஃபோன் காலோ ஒரு மெசேஜோ ஒரு சேட்டிங்கோ எதுவுமே இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு போகிறேன், 10 நாள் என்னை தொல்லை பண்ணாத அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை உங்கள் ஒய்ஃப் கிட்டேயோ சொல்லிட்டு பிரிஞ்சு இருந்து பாருங்கள். அந்த 10 நாளில் நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் ஒவ்வொரு காமிச்ச அன்பும் அப்போ அவங்களுக்கு ரிமெம்பர் ஆகும், அவங்க மைண்டுக்குள்ளே ஓடும். நம்ம மனைவி நம்ம கூட இருக்கும் பொழுது காலையில் எழுந்திரிச்சா நம்மளுக்கு இப்படி செஞ்சா, மதியம் இப்படி செய்வா, நைட்டு இப்படி செய்வா, நம்மளுக்கு இந்த இந்த பணிவிடை செய்வா, நம்ம துணியை துவைச்சு வைப்பா, நம்ம கேட்காமையே நம்மளுக்கு எல்லாமே செய்வா அப்படின்ற அந்த ரிமெம்பர் அவங்களுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். ஏன்னா தனிமை தான் ஒரு மனுஷனுக்கு அதிகமாக பேசும். அதனால தனிமையை ஒரு மகனுக்கு, அதாவது ஒரு ஆண்மகன் உங்களை பிடிக்காம வெறுக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா தனிமையை கொடுங்க. அந்த தனிமை உங்களை யோசிக்க வைக்கும். தயவு செய்து தப்பான முடிவோ தப்பான வழிகளோ எந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் யோசிச்சிடாதீங்க. அந்த ஒரு செகண்ட் நம்மளுக்கு வாழ்கிறதே வேஸ்ட்டுன்னு தோணும். இப்படி போயிடலாமா, இப்படி செஞ்சுக்கலாமா, இப்படி ஆயிடலாமா, நம்ம விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற அந்த தப்பான கருத்துக்கள் எல்லாம் சிந்தனைகள்லாம் நம்மளுக்குள்ள நெகட்டிவ்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தாண்டி ஜெயிச்சிட்டிங்கன்னு நினச்சிக்கோங்க உங்கள் லைஃப்பை, வேற யாராலையும் நம்மளை போல் வாழ முடியாதுன்ற எடுத்துக்காட்டு நீங்களே தான் இருப்பீங்க. ஸோ ஒருத்தவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் தீர்மானிக்கக்கூடிய மனுஷி நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்கள் லைஃபே வேறு லெவலில் போகும். அதனால் அன்பை குறித்து இப்போ நான் டாபிக் பேசியிருக்கேன். இந்த அன்பை வச்சு ஹோல் ஃபேமிலியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி உங்ககிட்ட அந்த அன்பு திரும்ப கிடைக்கணுன்றதும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நல்லா யோசித்து ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை கேட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள தகவல் கிடைச்சிருக்கும், கருத்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து திருப்பி திருப்பி ஓடி போய் ஒன்று தேடாதீங்க, பொறுமையாக விடுங்க. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், ஒரு தண்ணிக்குள்ளே கல்லை போட்டு கலக்க கலக்க என்ன செய்யும், அதோடைய தன்மையே மாறி அதுவே குழம்பி எந்த ஆங்கிளில் அது சுற்றணுன்றது தெரியாமல் அதுவே பிச்சுக்கும். ஸோ அது போல தான் ஒரு மனுஷனுக்குள்ள நம்ம திரும்பி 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 எனக்கு மீது இப்படி இருக்கே, ஏன் பேச மாட்டேன், ஏன் செய்ய மாட்டேன், ஏன் சண்டை போடுற, என்ன விஷயம், என்ன ஏது நம்ம கேட்க கேட்க என்ன ஆகும்னா அவங்க சிந்தனை நம்மளுக்குள்ள நம்ம மேலே வெறுப்பாக மட்டும்தான் திரும்புமே தவிர ஒரு நாளும் அந்த அன்பு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கல்லா இல்லாமல் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. விலகல் நிரந்தரம் அல்ல. ஒரு 5 நாள் 10 நாள் உங்களுக்கு எத்தனை நாள் இருக்க முடியுமோ அத்தனை நாள் இருங்க. கண்டிப்பாக இங்கே நீங்கள் விலகி இருக்கிறத உங்கள் கணவனுக்கோ இல்லை உங்கள் மனைவிக்கோ தெரிவிச்சுட்டு செய்யுங்க. தெரியாமல் செஞ்சீங்கன்னா அது அவங்களுக்கு வேறு விதமாக புரிஞ்சு வேறு விதமாக முடிவு எடுப்பாங்க. ஸோ இந்த கருத்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஃபேமிலிக்குள்ளேயும் நான் நிறைய மெசேஜஸ் படிக்கிறேன். என் கணவர் என்கிட்ட பேசவே மாட்றாங்க, என் கணவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, நான் யார்கிட்ட போவேன், யார்கிட்ட சொல்லி அழுவேன், யார்கிட்ட நான் வந்து புரிய வைப்பேன், எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, இந்த கண்ணை கட்டி காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி இருக்குது, என் வாழ்க்கையே எதை நோக்கி போகுதுன்னு தெரில அப்படின்றது ரொம்ப விரக்தியாக தான் மனைவிமார்கள் அதிக பேர் இருக்காங்க. ஏன்னா ஆண்கள் அப்படிப்பட்ட ஒரு சில அப்படியும் இருக்காங்க, எல்லாரையும் சொல்லலை, சில பல ஆண்கள் அப்படி இருக்கீங்க. ஸோ தயவு செய்து நீங்களும் இந்த கருத்து கேட்டிருக்கிறீங்களா இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு முதலாவது நீங்கள் அந்த அன்பை கொடுக்க தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்குங்க. தயவுசெய்து எவ்வளோ நேரம் இந்த கருத்து பார்த்ததுல ஏதாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையாக இந்த பதிவு இருக்கும்னு நினச்சி நான் கண்டிப்பாக பதிவிடுறேங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.